அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நிப்டி பேங்க் நிப்டி வியூ, அதுக்கப்புறம் Rain Industries போன வாரம் நம்ம பார்த்துருந்தோம், அதோட அப்டேட் அதையும் பார்க்கலாம். ஸோ நிப்டி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம போன வாரம் 21,500 அண்ட் 21,850ங்கிற ரேஞ்ச் பார்த்துருந்தோம். ஸோ அதில் ஒரு பிரீஃப் பிரேக் டவுன் ஆகி மறுபடியும் சைட்வேஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். ஸோ மறுபடியும் வந்து அந்த பிரேக் அவுட் டவுன் சைடில் நடந்து 21,500 ரெசிஸ்டன்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு நிப்டி. ஸோ சார்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நிப்டி 21,000லேருந்து 21,500 அப்படிங்கிறது ஒரு ரேஞ்ச். ஸோ அதை பிரேக் பண்ணுறப்ப மறுபடியும் 21,500 to 21,850 அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு ரேஞ்சாக இருக்கும். ஸோ இது வந்து chart wise data. So I charts data நம்ம பார்க்குறப்ப 21,500ல தான் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஸோ நம்ம இதுலேயும் ஸ்ட்ராடல்லையும் பார்க்கலாம். ஸோ 21,500 Straddle நமக்கு பார்க்குறப்ப அப்பர் எண்ட் வந்து 21,850லையும் டவுன் சைடு வந்து 21,150லையும் போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து மந்த்லி ஆப்ஷன், அதாவது பிப்ரவரி 29 கான்ட்ராக்ட் பார்க்குறப்ப நமக்கு நிப்டியில் வந்து நிறைய பொசிஷன்ஸ் 21,000 கான்ட்ராக்ட்ஸில் ஆட் ஆயிருக்கு. நிறைய இருக்கு இந்த சென்ஸ் நிறைய வால்யூம். இப்போ 21,000 பார்த்தீங்கன்னா 29 லேக் இருக்குது. அதே மாதிரி 2500 20 லேக் இருக்குது. ஸோ இதோட ப்ரீமியம்லாம் 160. ஸோ அப்போ 21,000 பிரேக் பண்ணாது, அதை விட 2500 வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டை ஆக்ட் பண்ணும் டவுன் சைடில் அப்படின்னு ஆன்டிசிபேட் பண்ணுறாங்க. பட் நமக்கு 21,000 பிரேக் ஆகாத வரைக்கும் அதை பற்றி யோசிக்க அவசியம் இல்லை. ஸோ 21,000 to 21,500 இதுதான் ஒரு நேரோ ரேஞ்சாக இருக்குது. ஸோ இதில் பிரேக் டவுனோ இல்லை பிரேக் அவுட்டோ ஆகிறப்ப நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஆஸ் யூஷுவல் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஆஸ் யூஷுவல் பார்த்தோம், வீக் இண்டெக்ஸ் ஒரு பெரிய ரேஞ்ச் 47,000 வந்து பிரேக் பண்ணியிருக்கு, 47,000 to 48,400. So மறுபடியும் இந்த வாரம் வந்து ஒரு 2 டேஸ் சைட்வேஸ் ஆக்ஷன் இருந்துச்சு. அந்த 45,500ங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு லாஸ்ட் வீக்கு. ஸோ இப்போ அதுவும் வந்து பிரேக் டவுன் ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து 44,400 to 44,500, 44,500ன்னு சொல்லலாம். ஸோ அதுதான் வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். அதே மாதிரி மேலே வந்து 45,500ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த ஒரு 1000 பாயிண்ட்ஸ் ரேஞ்சுக்குள்ள பேங்க் நிப்டி இப்போதைக்கு இருக்கு. இதில் பார்க்குறப்ப நமக்கு அப்சைடு 44,500 பிரேக் பண்ணுறப்ப தான் நமக்கு 47,000 இந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதில் Straddle பொசிஷன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 45,000 கான்ட்ராக்ட்ஸ் இருக்கு. அப்பர் ரெண்டு வந்து 45,778.05. அதாவது இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணி ஒரு சின்ன ஒரு push towards upside of the range அதுக்கு வாய்ப்பு இருக்கு. டவுன் சைடு வந்து 44,221.95.
ஸோ லாஸ்ட் ஃபியூ ஹவர்ஸ் தான் நடந்தது. ஒரு ஷார்ட் கவரிங் ரேலி அது மாதிரி தான் இருக்கு. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து 44,200 to 45,800ங்கிறது ஒரு லாங் டேர்ம் Straddle ரேஞ்சாக இந்த வாரத்துக்கு இருக்கு நமக்கு. அது தவிர சார்ட் வைஸ் பார்க்குறப்ப 44,500 to 45,500 அப்படிங்கிற 1000 பாயிண்ட்ஸ் ரேஞ்சில் இருக்கு. ஸோ இதில் வந்து இன்டெப்த்தாக இன்ட்ராடே அனாலிசிஸ் எப்படி என்ட்ரி எடுக்கிறது அதெல்லாம் வந்து நம்ம டெலிகிராம் குரூப்ல யூஸ்வல் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த லிங்க்கும் நம்ம இங்கே வந்து கொடுத்துருக்கோம். அது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ Rain Industries வந்து நம்ம போன வாரம் வந்து positional or short term investment or updates அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ அப்போ ஒரு ப்ரைஸ் வந்து 163, 165, அதாவது க்ளோசிங் ப்ரைஸ் வந்து 164ல இருந்துச்சு சாட்டர்டே. ஸோ நமக்கு வந்து நேற்று வந்து 178 வரைக்கும் போயிருக்கு. ஸோ நம்ம அதான் இது வந்து இப்போ மூவ் ஆகிட்டு இருக்கிறதுனால ஆஸ் எக்ஸ்பெக்டட் நம்ம ஒரு 200 ஒரு 180, 190 ப்ளஸ் இந்த வாரம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் பார்க்கலாம், பொசிஷன் எடுத்தாச்சு, ஹோல்ட் பண்ணணும், அவ்வளோதான். அதே மாதிரி இப்கா லேப் வந்து நமக்கு நம்ம ஒரு ரேஞ்ச் ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அதாவது 1060லேருந்து 1160 வரைக்கும். ஸோ அந்த ரேஞ்சிலே தான் இருக்கு. ஸோ அது பிரேக் ஆகுறப்ப நம்ம வந்து அதை பற்றி ட்ரேட் பண்ணலாம். ஆல்ரெடி பொசிஷன் இருந்தால் அதை நம்ம வந்து எக்ஸிட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டாப் லாஸ் 1060ல வச்சு நம்ம வந்து ஹோல்டு பண்ணலாம். ஸோ இந்த வாரத்துக்கான வியூஸ் இதுதான். ஸோ இதில் மேற்கொண்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கவங்க டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி அப்டேட்ஸ்க்கு டவுட் இருக்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுலேயும் கான்டாக்ட் பண்ணலாம், இல்லை கமெண்ட்ஸ்லையும் கேட்டுக்கலாம். ஸோ பட்ஜெட்டை மைண்டில் வச்சு தான் நம்ம வந்து ட்ரேட் பண்ணணும். அது வரைக்கும் வந்து இந்த வாலட்டாலிட்டி அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ டே ட்ரேடர்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணணும். Option sellers, especially positional sellers, straddle strangle போடுறவங்களும் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களோட ரேஞ்சஸ் வந்து ஈஸியாக வந்து பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நன்றி.